ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து வியத்தகு செயல்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள். சீராக்கு ஞானம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறைவசனங்கள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. உன் களஞ்சியத்தில் தர்மங்களை சேர்த்து வை, அவை எல்லா தீமையினின்றும் உன்னை விடுவிக்கும். வலிமையான கேடயத்தையும் உறுதியான ஈட்டியையும் விட அவை உன் பகைவரை எதிர்த்து உனக்காக போராடும். ஜெபம். எங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கும் அன்பு தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். இறை வசனங்கள் வாயிலாக எங்களோடு நீர் இன்று பேசியதற்காய் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை என்றும் காக்கும் கேடயம் தர்மம். அழிந்து போகும்படி செல்வத்தை சேமித்து வைக்காமல் உன்னத கடவுளின் விருப்பப்படி நேர்மையின் வழியில் அதை பயன்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும். நாங்கள் முகமலர்ச்சியுடன் ஏழைகளுக்கு கொடுக்கும் தர்மம் எங்களை எல்லா தீமையினின்றும் விடுவிக்கும். எங்கள் இக்கட்டான காலத்தில் நாங்கள் செய்த தர்மம் ஒரு உறுதியான கேடயமாக எங்களை காக்கும். நன்மைகள் புரிபவரை நீர் நன்மையால் நிரப்புவீர். ஒரு நாளும் அவர்களை கைவிடுவதில்லை என்பதை நாங்கள் உணர்ந்து செயல்பட எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமேன்.